Hot water versus cold water. நீங்கள் ஹாட் வாட்டரில் குளித்தாலும் ஒரு சில நன்மைகள் இருக்குது, கோல்டு வாட்டரில் குளித்தாலும் ஒரு சில நன்மைகள் இருக்குது. என்னன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டரில் நீங்கள் குளிக்கக்குள்ளே வந்து உங்கள் மசில்ஸ் வந்து ஸ்டிஃப்னஸாக இருக்கும், சரிங்களா? உங்கள் மசில் ஸ்டிஃப்னஸாக இருந்தால் அது அப்படியே வந்து ரிலீஸ் ஆகும். ஸ்டிஃப்னஸ் மீன்ஸ் நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு வரீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து சுடு தண்ணியில் குளிச்சிங்கன்னு வச்சோங்களேன், உங்கள் மசில்ஸ் எல்லாமே அப்படியே வந்து ரிலாக்ஸேஷன் ஆகும். இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து நல்ல நிம்மதியான தூக்கமும் வரும். இந்த மசில்ஸ் எல்லாமே வந்து ரிலாக்ஸேஷன் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும். அண்ட் then உங்கள் மனசு வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குங்க. நீங்கள் சுடு தண்ணி எடுத்து உங்கள் உடம்புல ஊற்றக்குள்ளே வந்து உங்கள் மைண்டு உங்கள் ம எல்லாமே வந்து அப்படியே வந்து ஃப்ரெஷ் ஆகும்ல, அதே மாதிரி வந்து உங்கள் மைண்டு வந்து ரிலாக்ஸேஷன் ஆகும். அண்ட் then நீங்கள் வந்து சளி, இருமல் இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு இருந்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து சுடு தண்ணியில் குளிச்சிங்கன்னா அது ஒரு ஸ்ட்ரீம் மாதிரி தான், அது ஒரு புகை மாதிரி தான். அந்த அதனால வந்து சளியும் வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இருமலும் வந்து சரியாகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அண்ட் then இந்த தோல், அதுக்கப்புறம் வந்து தோலில் ஏற்படுற வந்து இந்த ஏதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்லாம் இருக்குல்ல, இதுக்கு வந்து ஹாட் வாட்டர் வந்து ரொம்ப வந்து பெனிஃபிட்ஸாக இருக்கும். பட் வார்னிங் என்னன்னா, நீங்கள் வந்து ரொம்ப வயசானவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு ஏதாவது ஹார்ட் அட்டாக் இல்லை வந்து உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தாலும் சரி, நீங்கள் ஹாட் வாட்டரை வந்து தவிர்க்கணும். இது ஒரே ஒரு வார்னிங் மட்டும். கோல்டு வாட்டரில் குளிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அதில் என்னென்ன நன்மைகள் இருந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மனசு வந்து ரொம்ப ஃப்ரீனஸாக இருக்கும். நீங்கள் ஹாட் வாட்டரில் குளிச்சாலும் சரி, கோல்டு வாட்டரில் குளிச்சாலும் சரி, உங்கள் மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஒயிட் பிளட் செல் கவுண்ட் வந்து அதிகரிக்கும். Which means உங்களோட இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்பவே அதிகரிக்கும் நீங்கள் வந்து கோல்டு வாட்டர் குளிக்க குளிக்க. அண்ட் then நல்ல நிம்மதியான வந்து தூக்கமும் ஏற்படும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்கள் முடி வந்து உதிர்தல் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து பச்சை தண்ணியில் குளிச்சு பாருங்களேன், உங்கள் முடி வந்து உதிரவே உதிராது. நீங்கள் சுடு தண்ணியில் குளிக்குள்ள அந்த டெம்பரேச்சருக்கு முடி அடாப்ட் ஆகலைன்னா முடி வந்து கொட்டும். அதுவே நீங்கள் வந்து மாடுலேஷனாக நீங்கள் வந்து கோல்டு வாட்டரில் மட்டும் நீங்கள் குளிச்சு பாருங்களேன், கண்டிப்பாக வந்து உங்கள் முடி உதிர்தல் வந்து கண்டிப்பாக வந்து குறையிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இதில் வார்னிங் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வந்து குளிர் குளிர்ந்த நீரில் நீங்கள் வந்து குளிர்ந்த நீர் குளிச்சிங்கன்னு வச்சோங்களேன், உங்களுக்கு வந்து நுரையீரல் பாதிப்பு ஏற்படுறது கூட அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த சளி, இருமல் வந்து அடிக்கடி உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கோல்டு வாட்டர் அவாய்ட் பண்ணிடணும். இல்லைனா உங்களுக்கு வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி வந்து ஏற்படுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஹாட் வாட்டரில் டெய்லியும் குளிக்கிறீங்களா, இல்லை வந்து கோல்டு வாட்டரில் குளிக்கிறீங்களா, இல்லை வந்து சுடு தண்ணி வச்சுட்டு அதில் வந்து பாதியாக பச தண்ணி கலந்து இந்த மாதிரி நீங்கள் மாடரேட்டாக குளிக்கிறீங்களா? கமெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள்.